Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி என்ன ரெசிபினா, நல்லா இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு சத்தான எள்ளு துவையல் தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த எள்ளு சட்னி அரைக்கிறதுக்காக நான் ஒரு அரைக்கப்பளவுக்கு கருப்பு எள் சுத்தம் பண்ணினது எடுத்திருக்கேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற எள் வந்து அதோட சேர்த்துடலாங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எள்ளை நல்லா வறுத்துக்கலாம். ஃப்ளேம் அதிகமாக வச்சோம்னா எள் சீக்கிரமாக கருகி போயிடுங்க. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எள் வந்து ஒவ்வொரு எள்ளும் வெடித்து வரும். அதுதான் வந்து எள் வறுபட்டதுக்கான அர்த்தம். அந்த டைமில் நம்ம இந்த எள்ளை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஆற விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், எள் வந்து வெடிச்சிட்டு இருக்குது. இந்த டைமில் நம்ம நல்லா ஒரு தடவை வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஆற விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணோம்னா எல்லா எள்ளும் நல்லா பொரிஞ்சு வந்துடுங்க. இப்போ வந்து எள் வறுபட்டுருச்சு. இதை வந்து நான் இன்னொரு பாத்திரத்தில் வச்சுட்டு ஆற விட போகிறேன். இதோட நான் கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்கேங்க. அதையும் சேர்த்து வறுத்துக்கிறேன். கூடவே காரத்துக்கு நாலஞ்சு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு எண்ணெய் எதுவும் சேர்க்காம சும்மாவே வறுத்து எடுத்துடலாங்க. இந்த சட்னிக்கு நம்ம எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. வெறும் எள் பருப்பு மட்டும் வறுத்து எடுத்தால் போதும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு Chutney. வீக்காக இருக்கிறவங்களுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை இதை செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவுமே நல்லது. இப்போ அந்த கடலைப்பருப்பு வறுபட்டதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு அதோட கால் கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து இல்லை வெள்ளை உளுந்து எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். உளுந்து வந்து லேசான ப்ரௌன் கலர் வரும்போது நம்ம எடுத்து ஆற விட்டுறலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறமா அதோட ரெண்டு துண்டு தேங்காவை பொடியை கட் பண்ணி சேர்த்தாச்சுங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கிற எல்லா பொருளையும் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துட்டு அதோட தேவைக்கேற்ற அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, எள்ளு சட்னி வந்து நமக்கு ரெடி. இட்லி தோசையோடு தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.